தமிழ் கட்சிகள் வந்து உங்களோட எப்படி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பாக உங்களோட கூட்டுகளில் அதில் இது என்னவாக உள்ளதுன்றது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான் நேற்று கூட்டம் வச்சிருக்கு, தமிழ் கட்சிகள் இல்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளிகள் வந்து கூடி அந்த மாகாண சபை தேர்தல் வைக்கணும் என்றது நேற்று ஒரு நாடாளுமன்ற போகணுன்ற கதைச்சிருக்கிறோம். நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட எழுத்து மூலமாக செய்த ஒப்பந்தத்தில் மிக தெளிவாக ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே தமிழ் அரசியல் நகர்த்துவதற்கு அறவே இடமில்லை என்றதை வந்து எழுத்து மூலமாக வந்து நாங்கள் தெளிவாக அதில் குறிப்பிட்டிருந்த நாங்கள். அது மட்டுமல்லாமல் வந்து 13ஆம் திருத்தம் வந்து ஒரு இறுதி தீர்வும் இல்லை, மற்றது ஐக்கிய ராஜ்ய யோசனைகள் வந்து ஒரு தீர்வில்லை, அது அனைத்து ரெண்டும் நிராகரிக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தையும் வந்து அந்த ஒப்பந்தத்திலே தெளிவாக எழுத்து மூலமாக வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகள் அனைவரும் அதுக்கு ஒப்பந்தமிட்டது. அதுக்கு பிற்பாடு அவர்கள் இந்த உள்ளூராட்சி சபையில் வந்து எங்களோட இணைஞ்சு நாங்கள் விட்டு கொடுப்பலை செய்து அவர்களுக்கு பதவிகளை வந்து அந்த சபைகளில் வந்து கொடுத்ததுக்கு பிறகு, அந்த பெற்றதுக்கு பிறகு, நன்மை பெற்றதுக்கு பிறகு அவர்கள் எங்களோட ஒப்பந்தம் செய்திருக்காட்டி வந்து எந்த ஒரு சபையிலையும் வந்து அவர்கள் பதவிகளை எடுத்திருக்க முடியாது. உப தவிசாளர் பதவிகளை வந்து பெற்றிருக்க முடியாது, தவிசாளர் பதவிகளையும் பெற்றிருக்க முடியாது. அப்படி பெறுவதற்கு வந்து எங்களுடைய உதவிகளை பெற்று செய்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற வகையிலே வந்து அவர்கள் இந்த நேரத்தில் 13ஆம் திருத்தம் சம்பந்தமாக கூட்டங்கள் வைப்பது வந்து தெளிவாக வந்து தாங்களாகவே விரும்பி அந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகிறதுக்கு சமமான செயலாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பங்காளி கட்சிகள் அனைவருடைய தலைவர்களோடையும் வந்து நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்பதாக நான் வெளிநாடுக்கு இந்த உத்தியோகபூர்வமான பாராளுமன்ற குழு விஜயங்களில் மேற்கொள்வதற்கு முதல், அதாவது அவர்கள் திருகோணமலையில் வச்ச இந்த 13ஆம் திருத்தம் சம்பந்தமாக வச்ச ஒரு சந்திப்புக்கு முதலே தெளிவாக இந்த விடயத்தை அவர்கள் தொடர்ந்தும் 13ஐ வலியுறுத்துகின்ற செயற்பாட்டில் ஈடுபட்டால் வந்து அது எங்களோட ஒப்பந்தத்திலே அவர்களாகவே வந்து விலகிக் கொள்கிற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்ப்போம் என்பதை நாங்கள் அவர்களிடம் சொல்லியிருந்தோம். அப்பொழுது அவர்கள் தெளிவாக எங்களிடம் கொடுத்த பதில் என்னென்றால், நீங்கள் நினைக்கிறீர்கள் அரசாங்கம் ஒரு அரசியலமைப்பு கொண்டு புதுசாக கொண்டு வர போகிறது, ஆனால் அரசாங்கம் அப்படி கொண்டு வர போகிறது இல்லை என்றுதான் தங்களுடைய கருத்து. அவ்வகையான ஒரு வெற்றிடம் இருக்கின்ற ஒரு நிலையிலே இருக்கிற 13ஆம் திருத்தத்திலே இருக்கக்கூடிய மாகாண சபை தேர்தலையாவது வைக்கிறதுக்கு தாங்கள் பார்க்கணும். இல்லாட்டி வந்து அரசாங்கம் இருக்கிற ஆளுநரை வச்சுக்கொண்டு தங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் தாங்கள் விரும்பினபடி வந்து தெரிவு செய்யப்பட்ட சபை இல்லாமல் வந்து செய்து கொண்டு போயிடும். அது முழுக்க முழுக்க வந்து அவர்களை பலப்படுத்துகிற ஒரு வேலையாகத்தான் இருக்கு. அதுக்காக மட்டும்தான் தாங்கள் அதை பற்றி கதைக்கிறதே தவிர இந்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற நோக்கத்தோடு இல்லை என்ற கருத்தை தான் எங்களிடம் சொன்னார்கள். அப்பொழுது நான் திரும்பவும் வெளியிட்டேன், இல்லை, அரசாங்கம் தெளிவாக வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரதாக வந்து பாராளுமன்றத்தில் வந்து பிரதமர், ஜனாதிபதி, வெளிவிவகார அமைச்சர் போன்றவர்கள் முக்கியமான இடங்களிலே வந்து வாக்குறுதிகள் வழங்கி இருக்கிற ஒரு சூழலில் நாங்கள் அதை எல்லாத்தையும் வந்து அவர்கள் உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கிற நிலையிலேயும் அதை கருத்தில் எடுக்காமல் அவர்கள் கொண்டு வர போகிறது இல்லை என்று கோணத்தில் வந்து நாங்கள் செயல்பட முடியாது. இந்த நேரத்தை பார்த்து, அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிற நேரத்தை பார்த்து வந்து நீங்கள் இந்த 13 பற்றி கதைக்கிறது தான் நாங்கள் முற்றிலும் தவறென்று சொல்லுகின்றோம். அதை நீங்கள் தயவு செய்து மறுபரிசீலனை செய்யுங்க. ஏன்னா நாங்கள் தொடர்ந்து அப்படி என்றால் வந்து நாங்கள் தொடர்ந்தும் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் வந்து நீங்கள் வேலை செய்ய தயாரில்லை என்ற ஒரு முடிவுக்கு தான் நாங்கள் வர வேண்டி வரும் என்றதை நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுக்கு பிற்பாடு வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த கூட்டங்களை ஒழுங்கு செய்கிறதுல வந்து சூத்திரதாரி வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் முக்கியமாக முன்னுக்கு நின்று செயல்படுறார். EPRLF உடைய செயலாளர். அவர் இந்த சுவிட்சர்லாந்தில் நடந்த உத்தியோகபூர்வமான விஜயத்தில் வந்து கலந்து கொண்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக அவர்தான் அதன் பிரதிநிதியாக வந்து கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் வந்து மிக திட்ட தெளிவாக அரசாங்கம் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக வந்து தெளிவாக சுவிஸ் அரசாங்கம் நல்லிணக்க ஏற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிற ஒரு மூன்று நாடுகளில் ஒரு பங்காக இருக்கக்கூடிய சுவிஸ் அரசாங்கத்துடைய மிக முக்கியமான பிரதிநிதியிடம் வந்து தெளிவாக எங்களுக்கு முன்னாலே வந்து சொல்லியிருந்தார். அதுவும் எங்களோட அதை பற்றி ஒன்றும் பேச இல்லை என்று நாங்கள் சொன்ன இடத்துல வந்து அரசாங்கம் சொன்ன பதில் இதுதான் எல்லாத்துக்கும் விட முக்கியம். இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்புன்ற விஷயம் வந்து ஏற்கனவே பேசப்பட்டது. பாராளுமன்றத்தில் வந்து ஒரு அரசியலமைப்பு நிர்ணய சபையாக வந்து பிரகடனப்படுத்தி அதில் ஒரு ஸ்டியரிங் கமிட்டி உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு கட்சியினுடைய குறைஞ்சது ரெண்டு பிரதிநிதிகள் வந்து அந்த ஸ்டியரிங் கமிட்டியில் நியமிக்கப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அன்றைக்கு 16 பாராளுமன்ற உறுப்பினர்களை வடகிழக்கு பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சியாக இருந்து அதில் சம்பந்தனும் சுமந்திரனும் வந்து அந்த ஸ்டியரிங் கமிட்டியில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட 82 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு வெளிவந்த அரசியலமைப்பு 2019 வந்து வெளிவந்த அந்த வடிவத்துக்கு வந்து அவர்களுடைய இணக்கத்தோடு தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆகவே தமிழ் கட்சிகளுடைய முழுமையான பங்களிப்பு அந்த தயாரிப்பில் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து மக்களுடைய கருத்துக்களை நேரடியாக அறிவதற்கு வந்து டிஎஸ் மட்டத்திலே, டிவிஷனல் செக்ரட்டேரியட்ஸ் மட்டத்தில் வந்து அவர்கள் எத்தனையோ கூட்டங்கள் வந்து நாடு பூராவும் வந்து நடத்தி அந்த மக்களுடைய அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கி தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆகவே திரும்ப வந்து எவரோடையும் பேச வேண்டிய தேவையில்லை. இப்போ தேவைப்படுகின்ற வந்து அந்த பேசி தயாரிக்கப்பட்ட அந்த ஐக்கிய ராஜ்ய வடிவத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவது தான் என்றதை தான் எங்களுக்கு சொல்லப்பட்டது. அப்படி தெளிவாக அரசாங்கத்துடைய திட்டத்தை அதுவும் மிகவும் அவசரம் அவசரமாக வந்து அவர்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவர்களுக்கே இருக்கிற ஒரு நிலையில் வேறு எவரோடையும் பேசி மூன்றில் இரண்டு பெரும்பான்மை எடுக்க வேண்டிய தேவை இல்லை. அரசாங்கத்திடமே மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கும் விட 9 உறுப்பினர்கள் மேலதிகமாகவும் இருக்கு. அவ்வகையான ஒரு மிகவும் ஒருதலைபட்சமாக எல்லாத்தையும் வந்து ரஷ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற நிலையிலே அரசாங்கம் இவ்வகையான ஒரு மோசமான பதில் ஒன்று சொல்லி இருக்கிற ஒரு நிலையில், அது உத்தியோகபூர்வமான ஒரு நல்லிணக்கத்தில் ஏற்பாடு செயல்பட்டு கொண்டிருக்கிற தரப்புக்கு சொல்லப்பட்டிருக்கிற நிலையிலே இந்த 13ஆம் திருத்தத்தை பற்றி தொடர்ந்தும் வந்து கதைச்சு கொண்டு இருப்பதுன்றது அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை எதிர்க்க வேண்டிய பொதுமக்களை தயார்படுத்தாமல் திசை திருப்பி அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்களுடைய அனுமதியோடையும் ஆதரவோடையும் நிறைவேற்றுவதற்கு துணை போருகின்ற ஒரு செயலாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வந்து நாங்கள் வலியுறுத்துவது, தயவு செய்து எங்களோட மக்களுக்கு வந்து வகையான ஒரு மோசமான செயலை செய்யாதீங்கள். ஏற்கனவே வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளர் சுமந்திரன் தான் தயாரித்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தமிழரசு கட்சி உடைய வெண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு திணித்து அழுத்தங்களை கொடுத்து கட்சியை அதை எதிர்க்காமல் பண்ணுறதுக்குரிய ஒரு வேலை நடைபெற்று கொண்டு இருக்கிற இடத்துல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாவது வந்து அதை எதிர்க்கிறதுக்கு வந்து செயல்பட வேணுமே தவிர வந்து இப்படி சுமந்திரன் போன்ற தரப்புகளுக்கு வந்து துணை போகிற வகையிலையும் ஏக்கிய ராஜ்யை நிறைவேற்றுறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற வகையிலே அவர்கள் செயல்படக்கூடாது என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்தி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தமிழ் தேசிய பேரவையோடைய வந்து அவர்கள் தொடர்ந்தும் வந்து பயணிக்க விருப்பம் இல்லை என்றால் அது வேறு விஷயம். அவர்கள் அதை பகிரங்கமாக சொல்லி வந்து அவர்கள் விலகிக் கொள்ளலாம். அதில் ஒரு மனஸ்தாபம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் எங்களை கொள்கையுடைய உறுதியாக இருப்போம். நாங்கள் அதில் விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கு இந்த நேரத்தில் வச்சு சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதுக்கு பிறகு, சுவிட்சர்லாந்து கூட்டங்களில் வந்து கலந்து கொண்டதுக்கு பிறகும் இந்த 13 பட்டி வந்து மக்கள் மட்டத்தில் கொண்டு போய் வந்து ஒரு கருத்தை விதைக்கிறான்றது முழுக்க முழுக்க வந்து சுமந்திரனுடைய ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பும் தேசிய மக்கள் சக்தி வந்து ஒற்றையாட்சிக்குள்ள முடக்கிற அந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து துணை போகின்ற, அதுக்கு முழுமையாக வந்து ஒத்துழைக்கின்ற ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.